அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியா நவம்பர் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி. சூரிய உதயம் இன்று காலையில் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் துவாதசி திதி. அதற்கு பிறகு திரியோதசி திதி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஒன்பது மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் சௌபாக்கிய நாம யோகம். அதற்கு பிறகு சோபனம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை ஏழு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் தைத்துளை கரணம். அதற்கு பிறகு இரவு எட்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரசை கரணம். அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிஷம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரமும் ராத்திரியில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் வந்து பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆறு முப்பது மணிலேருந்து இரவு ஏழு முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு மணி வந்து குரு ஓரை ஸ்டார்ட் ஆயிரும். ஏழு டு எட்டு மணி செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் வரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் சாயந்தரம் மூன்று மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை, பரிகாரம் வந்து தைலம். ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் எடுத்து நீங்கள் உச்சி தலையில் வந்து தேய்ச்சிட்டு உங்கள் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த தெற்கு திசை நோக்கி உங்களோட காரியத்துக்காக போகிறீங்கன்னா அந்த காரியம் வந்து நமக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பத்துக்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனால் வீணான பிரச்சனைகளிலிருந்து நீ நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. சந்திராஷ்டமம் வந்து உங்கள் மனசு வந்து சந்திரன் வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் தராமல் நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரதோஷம் இருக்குது, சுப முகூர்த்த தினமும் இருக்குது. அதனால் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம குரு வழிபாடு பண்ணுறதும் நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து திருமண பணிகள் சம்மந்தப்பட்ட பணிகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. யாத்திரைகள் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. தெய்வங்க தெய்வங்களை வந்து வழிபடக்கூடிய வழிபடுறதுக்கு வந்து நல்ல நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. ஆயுதங்களை வந்து பிரயோகம் செய்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாட்களாக இருக்குது. கல்வி சம்மந்தப்பட்ட பணிகள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. தோட்ட வேலைகள் செய்கிறதுக்கும் நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து இன்றைய ராசி பலன்கள் வந்து பார்க்கலாங்க. மேஷ ராசியிலிருந்து மீனம் ராசி வரைக்கும் பார்க்கலாம். மேச ராசி இன்னைக்கு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் வேலைகளை வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யறது நல்லது. யாருக்கும் வந்து இன்னைக்கு கடன் தராமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. தொழில் காரணமாக மாற்றம் செய்யணும்னு நினைப்பீங்க. அப்படி மாற்றாமல் இன்னைக்கு வந்து உங்களோட வேலைகளை வந்து அன்றாட பணி எப்படி செய்வீங்களோ அதே போல் செய்கிறது நல்லது. உடம்புல வந்து கொஞ்சம் கவனமும் தேவை. ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நாளாக வந்து இன்னைக்கு இருக்க போகுது. உங்களோட மேல் அதிகாரி வந்து உங்களை பாராட்டுவாங்க. எதையுமே வந்து எந்த ஒரு வேலை செய்யும் போதும் யோசித்து செயல்படுவது நல்லது. பணம் விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் அவசரப்பட்டு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக இன்னைக்கு வந்து ரிஷபராசி கோபத்தை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்திட்டீங்கனாலே இன்னைக்கு நாள் முழுவதும் நல்லா இருக்கும். மிதுன ராசி தொழிலில் வந்து இன்னைக்கு வந்து லாபம் தெரியுது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள்ட்ட பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. கொஞ்சம் உடம்பு வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சோம்பேறித்தனமாக தோணும். ஆனால் வந்து அதை வந்து நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கும். கடகராசி. இன்னைக்கு வந்து கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு காரியத்திலும் இருந்த தடங்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால சந்தோஷமான நாளாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியுது. இது எந்த காரியத்தை வந்து நீங்கள் ரொம்ப நாளாக செய்ய முடியாமல் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியங்கள் வந்து நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. அதனால உங்களோட மனசில் வந்து சந்தோஷங்கள் வந்து அதிகமாக தெரிய தென்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கு நாளே வந்து ரொம்ப எல்லாம் நல்லா இருக்குது. பேசும்போது யார்கிட்டையும் பேசும்போது ஈகோ இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாக வந்து இருக்குது. பயணத்துக்கு ப பயணம் பண்ணிங்கன்னா அந்த பயணத்தால் வந்து எந்த காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்களோ அந்த காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தொழில் விஷயமா வேலை விஷயமா நீங்கள் வந்து பயணம் செய்கிறீங்க, ஏதாவது ஒரு இதை நோக்கி லாபத்தை நோக்கி பயணம் செய்கிறீங்க அப்படின்னா அதனால் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து தேவையில்லாமல் யார்கிட்டையாவது வந்து தெரியாதவங்ககிட்ட வந்து எதை பற்றியும் நீங்கள் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் பேசும்போது கோபப்படாமல் இருக்கிறது சிம்ம ராசிக்கு நல்லது. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் சந்தோஷமான நிலையாக தான் அன்றைக்கி வந்து இன்றைக்கி இருப்பீங்க. உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியங்களை வந்து தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், கரெக்டாக கவனமாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து யாருக்கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட, அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்ட, அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகிட்ட, இவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக யோசித்து பேசுங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பேசுனீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால் கோபப்படாமல் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத யோசித்து பேசுகிறது கன்னிராசிக்கு நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதிய நபர்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி நீங்கள் எங்கே வந்து நல்ல செய்தி யாருக்கிட்ட இருந்து வரணும்னு நினைச்சீங்களோ அந்த செய்தி வந்து நல்ல செய்தியாக சுப செய்தியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள்ட்ட வந்து ஏதாவது நீங்கள் ஏதாவது பேசணும் செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே நீங்கள் வந்து யோசித்து வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எப்படி பேசணுங்கிற திறமை வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து இருக்குது. உறவினர்கள்ட்ட வந்து பேசியே நல்லபடியாக சமாளித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து மனசில் வந்து எந்த ஒரு வேலைகளையும் இன்றைக்கி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. தொழிலில் வேலையில் முன்னேற்றங்கள் இருக்கிறத வந்து நமக்கு வந்து க நீங்கள் வந்து கண்கூட பார்க்கலாம். நண்பர்களோட உதவி வந்து கிட்டும். தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே விருச்சிக ராசிக்கு நல்ல நாளாக இருக்குது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ப்ராப்பர்ட்டி வே விற்கிறது சம்மந்தமாக அல்லது வாங்குறது சம்மந்தமாக இது நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த பிரச்சனை வந்து நல்ல ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவு வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி தொழிலில் வேலையில் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த இதை அதுக்கான பணிகளை வந்து நீங்கள் வந்து யோசித்து பிளான் போட்டுட்ருப்பீங்க. புதிய நம்ம நபர்களை வந்து யாரையும் வந்து புதுசாக இருக்கவங்களை வந்து நம்பி நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. அதனால் புதிய நம் நண்பர்களையோ அல்லது புதிய நபர்களையோ உங்கள் இதில் வந்து வேலைக்கு சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் முழுசாக நம்பாமல் கொஞ்சம் அவங்க மேலே ஒரு கண் வச்சு பார்த்துக்கிறது, உங்களோட தொழில் செய்கிற இடத்துல வந்து கவனமாக உங்களோட இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசி. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நடக்கவே நடக்காது இந்த காரியம்லாம் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்ச காரியத்தை நடத்தி காட்டுவீங்க. குடும்பத்தில் வந்து அனைவரும் சப்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனாலும் வந்து கொஞ்சம் செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. செலவை வந்து நீங்கள் குறைச்சி செலவழிச்சிட்டிங்கன்னா உங்களோட பணத்தை வந்து மிச்சம் பண்ணிடலாம். மகர ராசிக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. கும்பராசி. கும்பராசி வந்து இது வரைக்கும் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது எங்கேயாவது ஒரு அட்மிஷன் கிடை கிடைக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு நினைக்கிற விஷயத்தில், அல்லது குழந்தைங்களுக்கு வந்து நல்ல மார்க் எடுக்கணும், அந்த ரிசல்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது கும்பராசிக்கு. வேலையில் முன்னேற்றத்தில் வந்து நீங்கள் வந்து முன்னேற்றம், வேலையில் வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. கடன் வந்து யாருக்கும் கொடுக்கறதும் கடன் யாருக்கிட்டையும் வாங்குறதையும் இன்றைக்கி தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. செலவையும் கட்டுப்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணுறது, செலவு பண்ணுறது இன்றைக்கி வந்து நாள் நல்லாயிருக்கும். மீனராசி. மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் வாழ்க்கை துணையோட உதவி, குடும்பத்தில் மெம்பர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு ஓகே அப்படின்ற மாதிரி உங்களோட டெசிஷனை ஏற்றுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி அவங்களோட ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் அந்த குடும்பத்திலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. தடங்கலான காரியங்கள், தடங்கலான ப்ராஜெக்ட், இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைவேற்றி அந்த தடங்கலான காரியங்கள் வந்து நல்ல விஷயமா முடிச்சு காமிச்சிருவீங்க. ம அதனால் மரியாதையும் மதிப்பும் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுற இடமா இருக்கட்டும், சொந்த தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், மரியாதையும் மதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வெளியில் சாப்பிடும் போதோ அல்லது ஜங்க் ஃபுட் இந்த மாதிரி ஃபுட்டுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது உங்களோட உடம்ப க உடம்பு வந்து பாதிக்காமல் செயல்படும். அதனால் மீனராசி வந்து சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அனைவருக்கும் மேச ராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இன்றைக்கி வந்து பலன் சொல்லியாச்சு. அனைவருக்குமே நாள் வந்து நல்ல நாளாக இருக்க நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.